ஜனங்கள் வனாந்திரத்தில், சூர் வனாந்திரத்தில் பயங்கரமான வனாந்திரம் அது. ஒரு சொட்டு தண்ணி கிடைக்காது. சகாரா பாலைவனெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? சூர் வனாந்திரமும் அந்த மாதிரி தான், எங்கேயுமே தண்ணி கிடைக்காது, பயங்கர சுட்டெரிக்கிற வெயில் அது. அப்படிப்பட்ட இடம் அது. அப்படிப்பட்ட இடத்துல ஜனங்கள் மூணு நாள் தேடுறாங்க சார். தண்ணி எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைக்கணும் இல்லையா? மூணு நாள் தேடியும், அதுவும் ஒரு ஜனம் ரெண்டு ஜனம் இல்லை சார், முப்பது லட்சத்துக்கும் அதிகமான ஜனம், முப்பது லட்சம் ஜனம் எங்கேயாவது நாலா பக்கம் பீராஞ்சா கூட, பீராஞ்சா தானே சொல்லுவீங்க, உங்க இதில் தான் நானும் கற்றுக்கினேன், அதான் சொல்கிறேன். நாலா பக்கம் பீராஞ்சி ஆராய்ஞ்சி பார்த்தாலும் தண்ணியே கிடைக்கல. முப்பதுல பத்து பேர்னா கூட இப்படி போனா அப்படி போனா அப்படி போனா முப்பது லட்சம் ஜனங்கிறாங்க. நாலா பக்கம் தண்ணிக்கு ஓடி இருப்பான் அவன் அவன் பக்கெட்டை தூக்கி. அப்பெல்லாம் துருத்தி துருத்தி ம் தண்ணீர் துருத்தி, அந்த லெதர் பையில ஆட்டாச்சு, அந்த லெதரில் செய்கிற பையில தான் தண்ணீர் துருத்தி, திராட்சை ரசம் துருத்தி எல்லாம் அந்த எடுத்துக்கின்னு ஓடி இருப்பான் அவன் அவன் ஒரு வாட்டர் can எடுத்துக்கணும், அது கடிக்குதா கடிக்குதா கடிக்குதா. உங்கள் ஊர்லேயே தண்ணி வரலன்னா குடத்தை தூக்கின்னு அந்த தெருவுக்கு இந்த தெருவுக்குன்னு ஓடுறீங்க இல்லையா? அப்போ மூணு நாள் தண்ணி இல்லைன்னா எப்படி இருக்கும் யோசனை பண்ணி. வனாந்திரம், சூர் வனாந்திரம், பயங்கரமான வனாந்திரம். அதெல்லாம் போனால் செத்தே செத்துருவாங்க ஜனம். வழியும் தெரியாது, உள்ளே போயிட்டா தண்ணியும் கிடையாம செத்தே போயிடும். மணல் சுட்ட நம்மள அப்படியே உயிரோட சுட்ட ஏறிச்சுனா அது. அப்படிப்பட்ட ஒரு மணல் கொதிக்கிற இடம் அது. யோசனை பண்ணி பாரு, தண்ணி இல்லை. இப்போ ஜனங்க மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்காங்க, என்ன நீ எங்களை இட்டுனாந்து இந்த வனாந்தரத்தில் சாவடிக்கிறதுக்கு இட்டுன்னு வந்துட்டேன்னு முறுமுறுக்கிறான். அப்போ மோசே கடவுளை நோக்கி முழங்கால் படிக்கிட்டு ஜபம் பண்ணினான். அப்படியா இருக்குது? என்ன இருக்குது? இருபத்தஞ்சு, மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரிலே போட்ட உடனே அது மதுரமாய் தன் மதுரமான தண்ணீராய் மாறிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்தார். அப்ப கடவுள் பாருங்க, அங்க கசப்பான தண்ணியா அது இருக்குது, ஜனங்க குடிக்க முடியல, வெறுக்க வெறுக்கிறாங்க, முறுமுறுக்கிறாங்க. அப்போ மோசே கிட்ட சொல்றாங்க, மோசே கடவுளை நோக்கி கூப்பிடுறான், ஆண்டவரே என்ன ஆண்டவரே தண்ணிக்கு இவ்வளோ மூணு நாள் கஷ்டப்பட்டேன் தண்ணி இல்லைன்னு, இப்போ இவ்வளோ பெரிய நதி இருக்குது, மாராவின் நதி இருக்குது, மாறா பெரிய நதிங்க, இவ்வளோ பெரிய நதி கண்ணில் தெம்புடுது பாருங்க, அம்புடுது அம்புடுது. ஹல்லேலூயா. இவ்வளோ பெரிய மாறா நதி அம்புடுது பாருங்க. எங்க தான் கண்டுபிடிச்சான் திடீர்னு உடனே ஓடி போய் அவன் தொப்பு குப்புன்னு குச்சி குளிக்கிறான் குடிக்கிறான், கசப்பாகுது. என்னடா அது இவ்வளோ பெரிய நதியை காட்டிட்டு தண்ணி குடிக்க முடியாம இருக்குதுன்னு. அப்போதான் ஜனங்க ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அப்போதான் மோசே கடவுளை நோக்கி, ஆண்டவரே இந்த தண்ணி கசப்பாகுது, என்ன செய்யணும்? மரத்தை ஒன்று காட்டுற, ஒரே ஒரு மரம், அதை வெட்டி அவன் அதில் போட சொல்றாரு. போட்ட உடனே தண்ணி மதுரமாக மாறிடுதான். ஹல்லேலூயா. தண்ணி சும்மா பிஸ்லரி வாட்டர் கட்டிச்சிங்க, அதை விட மதுரமாக மாறிடுச்சு பாருங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரியுமா, ஒரு லிட்டர் தண்ணி நாலாயிரம் ரூபான்லாம் வந்துக்குது, கேள்விப்பட்டதே இல்லையா நீங்கள்? ஆஹா, நியூஸை பார்த்தா தானே. நாலாயிரம் ரூபாய் ஒரு லிட்டரு தண்ணிங்க. அந்த தண்ணியை குடிக்கிறவனுக்கு ஆயில் அதிகமாகுமா. பெரிய பெரிய பணக்காரன்லாம் லிட்டர் லிட்டராக வாங்கிக்கிறான். ஏன்னா வந்து டப்பு அதிகமாக இருக்குது, டப்பு உந்தி.
வாங்குறான். ஒரு லிட்டர் தண்ணியை நான் நியூஸில் பார்த்தோன்னா ஆடி போயிட்டேன் நான். நாலாயிரம் ரூபாய் ஒரு லிட்டர் அந்த தண்ணியை காட்டுறான். அவ்வளோ மினரல் இருக்குது, அதை குடிக்கிறவனுக்கு நல்ல அணுக்கள் உள்ளே உருவாகுது, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்றதெல்லாம் அந்த ஆராய்ச்சி பண்ணி இப்படி கொடுத்துருக்குறாங்க. அது நாலாயிரம் ரூபாய் ஒரு லிட்டரு. யோசனை பண்ணி பாருங்க. நம்ம ஊரில் முப்பது ரூபாய் விற்கிறத இங்கே முப்பது ரூபான்னு சொல்லி பத்து ரூபாய் தண்ணிக்கு ஓடுறானுங்க. அங்கே இல்லடா பாஞ்சு ரூபாவா பத்து ரூபா பாரு. இங்கே முப்பது ரூபாவா பெட்ரோலில் போட்டுக்கின்னு பத்து ரூபா தண்ணி அம்மா அந்த அளவுக்கு போய் வர்றான். பெருங்கற்று தாண்டி என்ன அது அங்கே பேட்டை கூட்டுறதை தாண்டி போகிறான். இவன் வந்து பாருங்க பெட்ரோல் ஒரு இருபது ரூபாய்க்கு போதும், அதுக்கு விட்டுறான். இயேசு வழியில போறாருன்னு கேள்விப்படுறான். கேள்விப்பட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குன்னு கூப்பிடுறான். அப்போ அவன் சொல்றாரு, என்ன சொல்றாரு, கிட்ட வராரு, என்னப்பா செய்யணுன்றார். அவன் வர கூப்பிட்டான். ஜெபம் பண்ணானா? கிடையாது, ஜெபம் பண்ணவே இல்லை. அவன் கூப்பிட்றான், தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குன்னு. எல்லாரும் கூட இருக்கிறவங்க அதட்டுறாங்க, கம்முன்னு இருப்பான், அவர் பெரியவர், அவர் போய் இப்படி கூப்பிடுறியே நீ அதட்டுறாங்களாம், பேசக்கூடாதுன்னு. அப்போ அவன் இன்னும் சத்தமாக அதிகமாக கூப்பிடுறான், இயேசுவே இறங்குன்னு. அப்போ அவர் வந்து அவன் பார்வையை தொ என்ன செய்யணுன்றாரு, நான் பா குருடனா இருக்கிறேன் பார்க்கணும் சார்ன்றான். உடனே அவர் இதை செய்யறதுக்கு எனக்கு சக்தி இருக்குது நம்புறியான்றார். இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்பதை நீ விசுவாசிக்கிறாயான்னு கேட்கிறாரு. விசுவாசிக்கிற ஆண்டவர். உடனே அவன் பார்வை வந்து அப்போ அவன் வரோம் கூப்பிட்டான் பாரு, அவ்வளோதான். தாவீதின் குமாரனே இறங்குன்னு ஜெபம் எதுவும் பண்ணல. ஏன் உனக்கு சொல்றேன்னா இது இன்னும் நல்லா டீப்பாக சொன்னால் சூப்பராக இருக்குது அந்த சம்பவங்கள், இந்த வார்த்தைகள். அப்போ கூப்பிடுறான், அவ்வளோதான். ஜஸ்ட் கால் கால் அவ்வளோதான். கால் பண்ண அவ்வளோதான். ஜஸ்ட் டயல் பண்ணு. மிஸ்டு கால் கொடுத்தா போதும் நான் கால் பண்ணுறேன் அப்படின்வாங்களே, மிஸ்டு கால் கொடுத்தா போதும்னா அப்போ எது ஜஸ்ட் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாலே அவங்க பேசுவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கஸ்டமர் கேர்லாம் பார்த்தது இல்லையா நீங்கள்? எனக்கு மிஸ்டு கால் கொடுத்தா போதும். ஜஸ்ட் அவன் சொல்கிறான், என்ன தெரியுமா, ஒரு வியாபாரி சொல்கிறான், சார் நீ ஒன்றும் பண்ண வேணாம், இந்த நம்பருக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு மிஸ்டு கால் கொடுங்க போதும். அப்புறம் பாரு அவன் பேசி அதுக்குது இதுக்குது அதுக்குது இதுக்குது, இந்த லோனுக்குது அந்த லோனுக்குது எல்லாத்தையும் சொல்லுவான். ஜஸ்ட் கால், அவ்வளோதான், அவ்வளோதான். ஹல்லேலூயா. ஜஸ்ட் கூப்பிட்றான், அவ்வளோதான். ஆண்டவரே இறங்கணும், இறங்கிட்டார். பேதுரு பாருங்க, தண்ணியில் நடந்து வரட்டுமான வாடான்ற. வரும்போது அவன் பார்க்குறான், காற்று திடீர்னு கொஞ்சம் தூரம் நல்லா நடந்து வந்தான், டேங்க்லேருந்து இது வரைக்கும் நல்லா நடந்து வந்தான். திடீர்னு காற்று அதிகமாக இருக்கிறத பார்த்துட்டு, அலைகள் முழக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு கப்புன்னு ஒரு பயம் வந்தவொடனே உள்ளே போயிட்டான். உள்ளே போகும்போது என்னன்றான், ஆண்டவரே என்னை ரட்சியும்னு கூப்பிடுறான். ஜஸ்ட் கூப்பிட்டான், ஆண்டவரே என்னை ரட்சியும், ஆண்டவரே ஏசப்பா சோத்திரம் சோத்திரம். எந்த ஜபமும் ஆனால் ஜஸ்ட் கூப்பிட்டான், அவ்வளோதான், அவ்வளோதான். ஆண்டவரே என்னை ரட்சியும். நான் டக்குன்னு அவனை கையை பிடிச்சி தூக்கி, அற்ப விசுவாசியா இவ்வளோ தொழுக்கு வந்த உன் திடீர்னு என்ன அவனுக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சு, பய பயந்த அப்படின்றார். ஹல்லேலூயா. ஜஸ்ட் கூப்பிடும் போதே அவனுக்கு அற்புதங்கள் நடக்குது. கூப்பிடுறதுக்கு கடவுள் செவி கொடுக்கிறார், கூப்பிடுறதுக்கே செவி கொடுக்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, நாம அவருக்கு பயந்தாதாங்க ஜஸ்ட் கூப்பிட்டாலே நம்மளுக்கு பதில் தருகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்போ நம்ம கூப்பிடும்போது தேவன் அங்கே இறங்கி வருகிறவராக இருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், கூப்பிடுங்க, ஜஸ்ட் கால், அவ்வளோதான். தேவன் நமக்கு உதவி செய்ய. உன்னால் நீ ஜெபம் பண்ண முடியல, அதை பண்ண முடியல, இதை பண்ணல, நேரம் இல்லை சார், நேரம் இல்லை, பரவாயில்ல, அட்லீஸ்ட் கூப்பிடு, ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக. எல்லாரும் எழுந்து நின்று ஒரு பாடலை பாடி கர்த்தருக்கு என்று ஒரு காணிக்கை.